அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்திருக்கு. ஒரு முப்பத்தி அஞ்சு cent, முப்பத்தஞ்சு cent. இந்த இடம் தான் உங்களுக்கு டேங்க் இருக்குது பார்த்துருங்க.
அதுக்கப்புறம் அங்கே நான் மேலே போச்சு ஒரு டேங்க். ஆனால் அந்த இந்த வழக்குலாம் போட்டிருக்கா மூணு இன்ச்சு தண்ணி.
இந்த இடம் தான் பார்த்துருங்க. உங்களுக்கு பாதையோடு இருக்குது, டாரஸ் வரக்கூடிய பாதையோடு இருக்குது பார்த்துருங்க.
இது இதுக்கு மேலே இது மேலே வந்து மூணு இன்ச்சு தண்ணி. அதனால ஒரு போர் போட்டிருக்காங்க பஞ்சாயத்து.
முப்பத்தி அஞ்சு cent. பக்கத்துல எல்லாம் வீடு தான். இங்கே இருக்குது வீடு, அண்ணா வீடு இருக்குது, அந்த பக்கத்தில் ஒரு வீடு இருக்குது. அடுத்து இந்த பக்கத்தில் உங்களுக்கு நம்ம கண்டத்துக்கு பின்னாடி ஒரு வீடு இருக்குது. வீடுகள் நிறைய இருக்குது. வீடு உங்களுக்கு சுற்றி சுற்றி வீடு தான். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் குருந்தன்கோடு பக்கம் ஆசாரி விளை. ஆசாரி விலையில் ஒரு முப்பத்தஞ்சு cent இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு ரெண்டரை லட்ச ரூபா கேட்குறாங்க. ரெண்டரை லட்ச ரூபா கேட்குறாங்க. கொஞ்சம் பேசிக்கலான்னு வேறு சொல்கிறாங்க. முப்பத்தி அஞ்சு cent. உங்களுக்கு வீட்டுக்கு முன்னே போ இது நம்ம இடத்துக்கு முன்னே போஸ்ட் லைட்டெல்லாம் இருக்குது பார்த்துருங்க. லைட்டு எரியுது பாருங்கள், லைட்டு போஸ்ட்டில். அருமையான ஒரு இடம், முப்பத்தி அஞ்சு cent. உங்களுக்கு வடக்க பார்த்து வீடு போட்டுக்கலாம். நல்ல ஒரு கண்டம். முப்பத்தி அஞ்சு cent. இது நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் அரசன் வலையிலேருந்து குருந்தங்கூருக்கு குருந்தங்கோட்டுக்கு வர வழியில் ஆசாரி விளை. பக்கத்தில் கல்றக்குழி அப்படி ஒன்றும் கிடையாது. நல்ல ஒரு கண்டம் பார்த்துருங்க. முப்பத்தி மூணு cent ஒரு டாக்குமெண்ட்டு, ஒரு ரெண்டு cent இன்னொரு டாக்குமெண்ட்டும் இருக்குது. முப்பத்தி அஞ்சு cent மொத்தம் ஒரே ஆளுக்கு பேரில் இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு ரெண்டரை லட்ச ரூபா கேட்குறாங்க. கொஞ்சம் முன்ன பின்ன பேசிக்கலாம். அருமையான ஒரு இடம். பக்கத்துலலாம் வீடு தானே நிற்க பாருங்க. ஆனால் ஒரு லைட்டு தெரிய பாருங்க. அந்த வீட்டுக்கு முன்னாடி கார் நிற்குது. உங்களுக்கு ரெண்டு பக்கம் பாதை, ரெண்டு பக்கம் பாதையோடு இருக்குது நம்ம கண்டத்துக்கு. இந்த வீட்டுக்கு பின்னாடியும் வரும், அந்த இடத்தோட சேர்ந்தாலெல்லாம் வரும். ரெண்டு பக்கம் பாதையோடு இருக்குது பார்த்துருங்க இடம். நம்ம சொத்துக்கு ரெண்டு பக்கம் பாதை. அருமையான ஒரு இடம். நான் ஒரு நம்பர் சொல்கிறேன், eight nine zero three nine one three four nine five, eight nine zero three nine one three four nine five. இந்த நம்பருக்கு Contact பண்ணிவிடுங்க. அப்புறமா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணிவிட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள், வீடுகள், தோப்புகள் வாங்கினாலும் நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை Contact பண்ணிவிடுங்க. அருமையான இடம், நல்ல ஒரு இடம். பக்கத்தில் எல்லாமே வீடு தான். உங்களுக்கு ஏதாவது இடங்கள் விற்கணுன்னாலும் நம்ம சே நம்மளை நம்ம சேனலை Contact பண்ணிவிடுங்க.